Hi friends, welcome back to ES Appu Tailoring. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, பேக் சைடு வந்து ஸ்டார் நெக்கு எப்படி ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். இந்த மாதிரி டெய்லரிங் வீடியோஸ் பார்க்கணுன்னா என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் ஆன் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம இப்போ எப்படி ஸ்டார் நெக் ஸ்டிச் பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ப்ளவுஸோட பேக் பீஸை வந்து நம்ம கைக்குழி, உடம்பு, கீழே எல்லாமே கரெக்டாக இந்த மாதிரி வெட்டி எடுத்துக்கோங்க லைனிங்கில். அப்புறம் வந்து நம்ம கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. நம்ம கீழே மடித்து தைக்கிறதுக்காக 2 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணிவிட்டு ஒரு லைன் போட்டு விட்டுக்கலாம். அப்புறம் வந்து சைடில் நமக்கு உடம்பு பிடிக்கிற அளவையும் நீங்கள் மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. 1.5 இன்ச்சுக்கு நம்ம வந்து தையலுக்கு என்ன அளவு விடுவோம்ல, அந்த அளவு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இனி வந்து நம்ம நெக்கு வந்து நெக்கோட வீதி ஹைட்டெல்லாம் அளக்கலாம். இது வந்து நான் 34 இன்ச்சு ப்ளவுஸுக்கான அளவு சொல்கிறேன். நான் வந்து நெக்கோட வீதி எவ்வளோ வைக்கிறேன்னா 3 இன்ச்சுக்கு வைக்கிறேன் நெக்கோட வீதி. அதில் வந்து நமக்கு தையலுக்கான அளவு எவ்வளோ வேணுமோ அதை விட்டுக்கோங்க. நான் வந்து அரை இன்ச்சு விடுறேன், உங்களுக்கு 1/4 இன்ச்சு வேணாலும் 1/4 இன்ச்சு விட்டுக்கலாம். அப்புறம் வந்து நம்ம நெக்கோட ஹைட்டு வந்து நான் 10 இன்ச்சு எடுக்கிறேன். 10 இன்ச்சுனா தையலுக்கு மேலே ஷோல்டர் சைடு நம்ம பிடிக்கக்கூடிய தையலோட சேர்த்து தான் 10 இன்ச்சு எடுக்கிறேன். அதில் வந்து நம்ம மேலே ஒரு அரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கலாம் தையலுக்காக. மார்க் பண்ணிவிட்டு இந்த ரெண்டு லைன் நம்ம மார்க் பண்ண ரெண்டு லைனுமே டா ஷேப்பில் ஜாயின் பண்ணி விட்டுக்கலாம். இந்த மாதிரி ஜாயின் பண்ணி விட்டுக்கோங்க. அப்புறம் வந்து அடுத்து வந்து நம்ம நெக்கோட பேக் நெக்கோட டிசைன் வந்து வரைஞ்சிக்கலாம். இது வந்து ஸ்டார் நெக்குங்கிறனால நம்ம வந்து சிலவங்க ஸ்ட்ரைட்டாகவே வரைவாங்க ஸ்டாருக்கு. நான் வந்து கொஞ்சம் வளைச்சி வரைகிறேன். வளைச்சி வரைகிறதுக்காக நான் வந்து இதோட ஹைட்டு வந்து கீழே அந்த கீழே நம்ம மார்க் பண்ண அளவுலேருந்து ஒரு 2.5 இன்ச்சுக்கு வைக்கிறேன். 2.5 இன்ச்சு ஹைட்டு வைக்கிறேன். இந்த மாதிரி 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கோங்க. இனி இந்த இதில் இருந்து நம்ம வந்து இப்படியே ஸ்ட்ரைட்டாகவும் சிலவங்க வரையலாம், இப்படியும் வரையலாம். இதே இது என்ன கொஞ்சம் கூட விரிஞ்சி வரணும்னு நினச்சிங்கன்னா அந்த நம்ம 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ண அளவில் இருந்து 1.5 இன்ச்சுக்கு நம்ம இதே போல் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து என்னென்னா நமக்கு கொஞ்சம் கழுத்து விரிஞ்சி வரும், அவ்வளோதான். பார்க்குறதுக்கும் நல்லா இருக்கும். அதுக்காக தான் நீங்கள் உங்களுக்கு சின்னதாக இருந்தால் போதும்னா அந்த 2.5 இன்ச்சு நம்ம மார்க் பண்ண ஹைட்லேயே நீங்கள் வரைஞ்சிக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் வெளியே வீதியாக வரைஞ்சி விட்டுக்கிறேன். இந்த இதில் நீங்கள் ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் இருந்துன்னா இப்படி எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நம்ம கீழே பாயிண்ட்டில் இருந்து அந்த 2.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ண பாயிண்டில் கரெக்டாக வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வந்து அதை வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கோங்க. ஆனால் வெளியே நீண்டுறது எந்த அளவுக்கு வரணும்னா அந்த 1.5 இன்ச்சுக்கு நம்ம அந்த 2.5 இன்ச்சிலேருந்து 1.5 இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கோம்ல அந்த அளவு வரை நமக்கு வரணும். அது அதே பாயிண்ட்டில் தான் வரணும்னு வேண்டாம், மேலே வந்தாலும் ஓகே தான், ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுக்கோங்க. விட்டுட்டு நம்ம அடுத்து வந்து மேலே ஷோல்டர் சைடு இருந்து கீழே அந்த முடிச்சிருக்கோம்ல அந்த 1.5 இன்ச்சு பாயிண்ட் வர, அந்த பாயிண்ட் வர இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேலை வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கோங்க. உங்கள்கிட்ட ஃப்ரெஞ்ச் கர்வ் ஸ்கேல் இல்லைன்னா நீங்கள் கை வச்சுனாலும் வரைஞ்சி விட்டுக்கலாம், அதனால எந்த பிரச்சனையும் இல்லை. இப்படி வளைச்சி வரைஞ்சி விட்டுக்கோங்க. இனி வந்து இந்த வளைவு வந்து உங்களுக்கு அந்த 2.5 இன்ச்சிலேருந்தே வந்தால் போதும்னா நீங்கள் அந்த 2.5 இன்ச்சிலேருந்தே மார்க் பண்ணிக்கோங்க. இதே இது உங்களுக்கு வீதியாக வேணும்னா இதே போல் 1.5 இன்ச்சு வெளியே மார்க் பண்ணி நீங்கள் வந்து மேலே வளைச்சி விட்டுக்கோங்க, அவ்வளோதான். இனி வந்து நம்ம இது வந்து நமக்கு ரெடி அளவு. இனி வந்து நம்ம தையலுக்கான அளவு வரையணும். அதுக்காக மேலே வரைஞ்சி வச்சுக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் கட் பண்ணும்போது சிலது கவனம் இல்லாமல் நம்ம வந்து ரெடி அளவுலேயே கட் பண்ணிடுவோம். அதனால் வந்து ஒரு அரை இன்ச்சுக்கு தையலுக்கான அளவை வந்து இந்த மாதிரி மார்க் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம கட் பண்ணுறது இந்த அளவில் தான் நம்ம கட் பண்ணுவோம். இந்த மாதிரி வரைஞ்சி விட்டுக்கோங்க. இது வந்து நமக்கு லைனிங் துணியில் தான் நம்ம வரைஞ்சிருக்கோம். கட் பண்ணதும் லைனிங் துணியில் மட்டும் கட் பண்ணிக்கோங்க. மெயின் பீஸில் நீங்கள் கட் பண்ணண்டாம். நம்ம தச்சு முடித்த பிறகு அதை கட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது வந்து லைனிங்கில் தான் நான் வரைஞ்சிருக்கேன். அதனால் லைனிங்கில் ஃபஸ்ட்டு கட் பண்ணிக்கோங்க. மெயின் பீஸில் கட் பண்ண வேண்டாம். கரெக்டாக அந்த முக்கு வந்து கரெக்டாக வர்றது மாதிரி கட் பண்ணிக்கோங்க, உள்ளே தள்ளி போயிடாமல். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த கட் பண்ண பீஸையும் சேர்த்து எடுத்து வச்சுக்கோங்க, அதுவும் நமக்கு தேவைப்படும். இனி வந்து நம்ம தச்சு எடுத்துக்கலாம். இப்போ தைக்கிறதுக்காக நம்ம வந்து ஃபஸ்ட்டு இந்த மாதிரி வீதியாக ஒரு துணி எடுத்துக்கோங்க. தைக்கிறதுக்கு வீதியாக ஒரு துணி எடுத்துக்கோங்க, ஸ்கொயர் ஷேப்பில் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அதை ரெண்டாக விரித்து போட்டுக்கோங்க. ரெண்டாக விரித்து போட்டுட்டு நம்ம நெக்கில் கட் பண்ணி எடுத்தோம்ல அந்த துணி டிசைன் வரைஞ்சிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்த துணியை இந்த மாதிரி மேலே விரித்து போட்டுக்கோங்க. விரித்து போட்டுட்டு மேலே வந்து அந்த ஷோல்டர் சைடு ஃபுல்லாக கட் பண்ணிடுங்க. அந்த துணியோட அளவுக்கு கட் பண்ணிடுங்க. கட் பண்ணிவிட்டு அடுத்து வந்து சைடில் நம்ம கட் பண்ணும்போது அந்த துணி போட்டிருக்க அளவுலேருந்து ஒரு 1.5 இன்ச்சு தள்ளி இதே வீதிக்கு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. பக்கத்தில் ஃபஸ்ட்டு கட் பண்ணிடாதுங்க, ஃபஸ்ட்டு வந்து வீதி தள்ளி கட் பண்ணிக்கோங்க. இதே இது உங்கள்கிட்ட கேன்வாஸ் பேப்பர் இருந்துன்னா நீங்கள் அதில் கட் பண்ணி வச்சுக்கலாம். என்கிட்ட அது இல்லை, அதனால துணியில் வைக்கிறேன், அவ்வளோதான். இது எதுக்காகனா நமக்கு வந்து ஒரு ஸ்டிஃப்னஸ் கொடுக்கறதுக்காக, அந்த கழுத்து வந்து கொல கொலன்னு இல்லாமல் ஒரு ஸ்டிஃப்னஸ் கொடுக்கறதுக்காக தான் உள்ளே இன்னொரு எக்ஸ்ட்ரா பீஸ் வச்சு நமக்கு தைக்கிறோம். இப்போ வந்து சுற்றிக்கு 1.5 இன்ச்சு கேப்பில் தச்சு எடுத்தாச்சு, கட் பண்ணி எடுத்தாச்சு. இனி அடுத்து வந்து நம்ம அந்த கழுத்தோட வீதிக்கு எவ்வளோ கட் பண்ணியிருந்தோமோ அந்த துணி போட்டிருக்கோம்ல அந்த துணிக்கு அளவு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ரெண்டாவது இந்த மாதிரி கரெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அந்த துணி நம்ம அந்த கழுத்தோட கரெக்டான அளவுக்கு கட் பண்ணிக்கோங்க. ரெண்டாவது கட் பண்ணும்போது இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்து வந்து நம்ம இப்போ ப்ளவுஸில் வச்சு தைக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ப்ளவுஸோட நல்ல பக்கத்தை எடுத்து போட்டுக்கோங்க. நல்ல பக்கம்னா மெயின் பீஸை எடுத்து போட்டுக்கோங்க. அதில் நல்ல பக்கம் இருக்கணும். அடுத்து வந்து நம்ம லைனிங் துணியை போட்டுக்கோங்க. லைனிங் துணியை கரெக்டாக அதில் போட்டுக்கோங்க. நம்ம ஷோல்டர் சைடு, கைக்குழி சைடெல்லாம் கரெக்டாக வர்றது மாதிரி போட்டுக்கோங்க. லைனிங் பீஸையும் நல்ல பீஸையும் சேர்த்து ஒரு பின் பண்ணி விட்டுக்கோங்க. அப்போ நம்ம தைக்கும்போது துணி வந்து விலகி போகாது, நமக்கு கரெக்டான அளவு இருக்கும். ரெண்டு ஷோல்டரில் ஒரு ஒரு பின் பண்ணிக்கோங்க. அடுத்து வந்து அந்த நெக்கு முக்கு இருக்குல்ல, அந்த இதுலேயும் ஒரு பின் பண்ணிக்கோங்க. கீழே தாத்து பின் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி பின் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம அந்த எக்ஸ்ட்ரா பீஸை மேலே வச்சுக்கலாம். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம வந்து அரை இன்ச்சு தான் தையலுக்கான அளவு விட்டுருந்தோம். அந்த அரை இன்ச்சு கேப்லேயே கரெக்டாக நீங்கள் தைச்சிட்டு வாங்க. அந்த வளைவெல்லாம் நம்ம கரெக்டாக தைக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த டிசைன் வந்து கரெக்டான அளவில் வரும். அந்த வளைவு வந்து கரெக்டாக தைச்சிக்கோங்க. தைக்கிறதுக்கான துணி வைக்கும்போது ஃபஸ்ட்டு வந்து நல்ல துணியை வச்சுக்கோங்க. நம்ம மெயின் பீஸை வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே லைனிங் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே நம்ம எக்ஸ்ட்ரா வச்சுருக்க பீஸை வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வச்சா தான் நம்ம அந்த எக்ஸ்ட்ரா வச்சுருக்க பீஸ் வந்து நமக்கு உள்ளே போயிடும், வெளியே தெரியாது. அதுக்காக தான் இந்த மாதிரி வைக்கிறது. அந்த நம்ம வளைவு முக்கு வந்த உடனே மிஷினை ஸ்டாப் பண்ணிவிட்டு அந்த ஊசியை வந்து அந்த இதை மேலே தூக்கிட்டு ஊசியை அப்படியே திருப்பி எடுத்துக்கோங்க. துணியை அப்படியே திருப்பி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த கரெக்டான அளவில் வச்சு திருப்பி தையல் போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கரெக்டாக தைச்சிக்கோங்க. அரை இன்ச்சு கேப்லேயே தைச்சிட்டு வாங்க. கரெக்டாக அந்த முக்கு வந்த உடனே ஸ்டாப் பண்ணிவிட்டு மேலே தூக்கிட்டு துணியை இந்த மாதிரி திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு நம்ம அடுத்து மேலே வந்து தைச்சிக்கலாம். இந்த மாதிரி தச்சு எடுத்துக்கோங்க. தச்சு எடுத்துட்டு இனி வந்து நம்ம எக்ஸ்ட்ரா இருக்க பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அந்த உள்ள உள்ள பீஸை இனி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டே நம்ம கட் பண்ணிட்டோம்னா நம்ம வந்து தைக்கும்போது நமக்கு வந்து ஓரளவு சின்ன அளவு மாறி கொஞ்சம் விலகி எடுத்து இருந்ததுன்னா நமக்கு அந்த கழுத்து ஒரு மாதிரி போயிடும். அதனால தான் மெயின் பீஸில் நெக்கு வந்து கட் பண்ணாதுங்க. இதுக்கு மட்டும் இல்லை, எந்த அளவு இதுக்குமே நீங்கள் மெயின் பீஸில் ஃபஸ்ட்டு கட் பண்ணாதுங்க. லைனிங்கில் கட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து தச்ச பிறகு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இனி வந்து நமக்கு அந்த இது வந்து கரெக்டாக வரணுங்கிறதுக்காக உள்ளே வந்து சின்னதாக ஒரு கட் போட்டு எடுத்துக்கலாம். அப்போ அந்த வளைவுலலாம் நமக்கு வந்து எடுக்கும்போது மாற்றி எடுக்கும்போது கரெக்டாக வரும். அதுக்காக இனி இந்த ஊசியையும் நம்ம எடுத்துக்கலாம்.
இனி வந்து இப்படி விரித்து வச்சுக்கோங்க. விரித்து வச்சுட்டு நம்ம ஒரு பதிச்சு தையல் போட்டுக்கலாம். அதுக்கு மேலோட இந்த மாதிரி விரித்து வச்சு நம்ம பதிச்சு தையல் போட்டுக்கலாம். பதிச்சு தையல் போடும்போது நமக்கு அந்த லைனிங்க்கு மேலே தான் தையல் விழணும். இந்த மாதிரி விரித்து வச்சு கரெக்டாக போட்டுக்கோங்க தையல். அந்த முக்கு வரும்போது நம்ம இந்த மாதிரி ஊசியை மேலே தூக்கிட்டு அதுக்கு பிறகு துணியை திருப்பி எடுத்துகிட்டு போடணும். அப்போ தான் நமக்கு வந்து இந்த கரெக்டான வளைவு வந்து கரெக்டாக வரும். இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கோங்க. போட்டு எடுத்துட்டு நம்ம உள்ள மரம் மடிச்சுக்கோங்க. மேலே வந்து நல்ல பக்கம், உள்ளே வந்து கெட்ட பக்கம் இருக்க மாதிரி இந்த மாதிரி உள்ள மாதிரி மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி மடிச்சுட்டு ஒரு பதிச்சு தையல் அதுக்கு மேலோட பதிச்சு தையல் சுற்றி போட்டுக்கலாம். போடும்போது எண்டில் போடுங்க, அப்போ தான் நமக்கு பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ போட்டு முடித்த பிறகு ஃபினிஷிங் பாருங்கள். இதுதான் இந்த ஸ்டார் நெக்கோட ஃபைனல் லுக்கு. பாருங்கள், ஃபினிஷிங் வந்து சூப்பராக வந்திருக்கும். நமக்கு அந்த முக்கு எல்லாமே கரெக்டாக வந்திருக்கு. கீழே வந்து மடித்து தைக்கிறது எவ்வளோத்துக்கு நமக்கு மடித்து தைக்கணுமோ அந்த அளவுக்கு மடித்து தைச்சிக்கோங்க. இந்த நெக் டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends. Thanks for watching. Bye.